நான் பெருமதிப்பிற்குரிய திரு தேரணி ராஜன் அவர்களிடம், இதற்கு முன்னால் இந்தியாவில் இது போன்றதொரு மாநாடு வேறு எப்போதாவது எங்கேயாவது நடைபெற்றிருந்ததா நடைபெற்றிருக்கிறதா என்று கேட்டேன். அவர் சொன்னார், இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இது போன்று மூன்று நாட்கள் இவ்வளவு பெரிய மாநாடு மருத்துவக் கல்வி மாணவர்களிடையே நடத்தப்பட்டதில்லை என்கின்ற வகையில் ஒரு மிக சிறப்பான கருத்தினை சொன்னார். தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் பலவும் பாராட்டுகிற வகையில் பல்வேறு வகையிலான மருத்துவ கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களும், ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்களும், ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களும், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு வட்டார மருத்துவமனைகளும், முப்பத்தி ஏழு மாவட்ட அரசு மருத்துவமனைகளும், முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளும், இருபத்தி ரெண்டு இன்றைக்கு இந்திய மருத்துவத்துறையைச் சேர்ந்த மருத்துவமனைகளும், மூன்று பல் மருத்துவக் கல்லூரிகளும், இரண்டு பன்னோக்கு மருத்துவமனைகளும் என்று ஏறத்தாழ பதினோராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு மருத்துவ கட்டமைப்புகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஒரு முப்பத்தி ஆறு மாநிலங்கள் இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட சற்றொப்ப பனிரெண்டாயிரம் மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் இந்த மருத்துவ கட்டமைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் பல்வேறு வகையிலான சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாமனப்பள்ளி என்கின்ற இடத்தில் ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்தார். மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களை தேடி diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற அந்த மகத்தான திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைக்கிற போது சொன்னது, முதல் பயனாளிக்கு இன்றைக்கு மருந்து பெட்டகத்தை தந்திருக்கிறோம், ஒரு கோடி பயனாளர்களை இந்த திட்டம் விரைவில் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது தமிழ்நாட்டில் ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் பயனாளிகளை கடந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் ஐநா மன்றம் கடந்த செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஒரு பொது பொது சபை கூட்டத்தில் உலக நாடுகளில் தொற்றா நோய்களுக்கு, நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் எந்த பகுதி சிறந்து விளங்குகிறது என்று அவர்கள் ஆராய்ந்தபோது தமிழ்நாடு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து தமிழ்நாட்டிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உலகளாவிய ஒரு விருது இன்றைக்கு ஐநா மன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருது தமிழ்நாட்டிற்கு இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை நாம் சொல்லிச் செல்லலாம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், பாதம் பாதுகாப்போம், நடப்போம் நலம் பெறுவோம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்று பல சிறப்புக்குரிய திட்டங்கள் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இன்றைக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவுக்கே வழிகாட்டும் திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் பூனேவில் இந்திய மருத்துவத்திற்கான ஒரு மாநாட்டில் நம்முடைய துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் சென்றிருந்தார்கள். நேற்று காலை அவரிடத்தில் நான் பேசிக் கொண்டிருந்த போது அவர் சொன்ன ஒரு நல்ல விஷயம், இந்தியா முழுமைக்கும் இருந்து வருகை தந்திருந்த அமைச்சர்கள் மற்றும் அலுவலர்களிடையே தமிழ்நாட்டில் நாம் ஆயுஷ் நிர்வாகத்தில் குறிப்பாக சித்தா, யோகா, யுனானி, ஹோமியோபதி போன்ற ஆயுர்வேதா போன்ற பல்வேறு இந்த சித்த இந்திய மருத்துவ முறைகளில் நாம் செய்து கொண்டிருக்கிற நல்ல விஷயங்களை அங்கே பட்டியல் போட்டு காட்டி அவரை பிரசன்டேஷன் செய்ய சொன்னார்கள் என்கின்ற விஷயத்தை அவர் சொன்னபோது, உண்மையில் தமிழ்நாடு இன்றைக்கு மருத்துவ கட்டமைப்பில் மட்டுமல்ல, மருத்துவ கல்வியிலும் அதேபோல் இந்திய மருத்துவத்திலும் கூட மிக சிறப்பான வகையில் இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டி மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய தேரணி ராஜன் அவர்கள் இந்த மிக சிறப்பான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களை ரெண்டு மூன்று நாட்கள் ஒரு அரங்கத்தில் உட்கார வைத்து, குறிப்பாக ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்வி மாணவர்களை ஒரே இடத்தில் அமர வைத்து அவர்களுக்கு பயிற்றுவிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு இடத்தில் இவ்வளவு மாணவர்களை ஒரு சேர நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்துவது என்பது யாரும் நினைத்தே பார்க்க முடியாத காரியம். இந்த சிறப்பான காரியத்தை பெருமதிப்பிற்குரிய தேரணி ராஜன் அவர்களும் மருத்துவர் கவிதா அவர்களும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதற்காக அந்த இரு பெருமக்களையும் நான் மகிழ்ச்சியோடு இந்த துறையின் சார்பில் பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இந்த துறை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த நான்கு ஆண்டுகளில், ஏனென்றால் நீங்கள் எல்லாம் பெரும்பகுதியானவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் அக்கம் பக்கத்திலிருந்து ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தந்திருந்தாலும் ஓரளவுக்கு நான் பேசும் மொழி உங்களுக்கு தெரியும் என்பது எனக்கும் தெரியும். காரணம், திராவிட மொழிகள் அனைவ அனைத்து மொழிகளுக்குமே இருக்கிற ஒற்றுமை எல்லோருமே உணர்ந்தவைகள்தான். தமிழ் தெரிந்தால் தெலுங்கு தெரியும், தெலுங்கு தெரிந்தால் கன்னடம் தெரியும், கன்னடம் தெரிந்தால் மலையாளம் தெரியும், மலையாளம் தெரிந்தால் துளுவம் தெரியும். ஆக இந்த ஐந்து மொழிகளுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறது. உதாரணமாக ஏராளமான மாணவர்கள் கன்னடத்திலிருந்து கர்நாடகத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். புரட்சி பாவேந்தர் பாரதிதாசன் கூட ஒரு பாடலில் சொல்லியிருப்பார், கோழி என்றால் தெலுங்கு, கோழி என்றால் தமிழ், கோடி என்றால் தெலுங்கு, கோலி என்றால் கன்னடம், கோழி என்றால் துளுவம். இது இது மாதிரி எல்லாமே இந்த கோழி, கோடி, கோழி இது மாதிரி தான் வரும் இந்த கோழி என்னும்போது. அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு எடுத்துக்கணும்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதுவே தெலுங்குல சொன்னோம்னா ஒக்கட்டி ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எனிமிதி தொம்மிதி பதி. அதே மலையாளத்தில் சொன்னோம்னா ஒன்று இரண்டு மூணு நாலுக்கு ஐந்து ஆறு, இது கன்னடம். இது மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும். ப்ரொனவுன்சேஷனை பொறுத்த வரைக்கும் அதில் மாற்றமே இருக்காது. அதனால் வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே தமிழ் தமிழில் பேசினால் புரியும் என்பதற்காக சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் இந்த மருத்துவ கல்வி, மருத்துவ கட்டமைப்பு மிக சிறப்பான இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நான்கு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இன்றைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிற மிக சீரிய திட்டங்கள் இன்றைக்கு உலகத்திற்கு வழிகாட்டும் திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் படித்து முடித்துவிட்டு அரசு வேலைகளுக்கு வருகிற போது மற்ற மாநிலங்களில் எப்படியோ இங்கே மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்கின்ற ஒரு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் ஒன்று இருக்கிறது. மிக சிறப்பான வகையில் நேர்மையான முறையில் தகுதியானவர்களுக்கு அதுவும் மிக மிக சரியான வகையில் தேர்வு நடத்தப்பட்டு இன்றைக்கு இதுவரை கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேருக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த கணப்பணி களப்பணியாளர்கள் என்று மிக நேர்மையான முறையில் இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்கள் தமிழ்நாட்டில் நிரப்பப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. கடந்த மாதம் ஒரு தேர்வு நடைபெற்றது. நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்களுக்கு தேர்வு. இந்த நாற்பத்தெட்டு பல் மருத்துவர்களுக்கு எவ்வளவு பேர் தேர்வு எழுதியிருக்கிறார்கள் என்றால், அரசு மருத்துவ பணியில் சேர்வதற்கு எந்த அளவுக்கு மருத்துவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம். இந்த நாற்பத்தி எட்டு பல் மருத்துவர்களுக்காக தேர்வு எழுதியிருப்பவர்களுடைய எண்ணிக்கை பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபது பேர்.
நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது பேர். அதில் தேர்வாகியிருப்பவர்கள் ஏறத்தாழ எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள், பாஸ் செய்திருப்பவர்கள். இந்த பாஸ் செய்திருப்பவர்கள் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களில் ranking, communal rotation, certificate verification இதெல்லாம் முடித்து நாற்பத்தெட்டு பேரை செலக்ட் பண்ணணும். எவ்வளோ பெரிய சவாலான வேலை எம்ஆர்பி நிர்வாகத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு வெளிப்படை தன்மையோடு இந்த என்னிடத்தில் கூட யாராவது சிபாரிசுக்கு வருகிற போது நான் சொல்வது, நீங்கள் பெற்றோர்கள் சிபாரிசுக்கு வருகிறீர்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கே தெரியும் இது யாருக்கு கிடைக்கப் போகிறது என்று. ஒவ்வொரு இனத்திற்கும் கட் ஆஃப் மார்க் இருக்கிறது. எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோ, எம்பிசிக்கு இவ்வளோ, பிசிக்கு இவ்வளோ, இந்த மாதிரி கட் ஆஃப் மார்க் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து அவங்களே முடிவெடுத்துப்பாங்க இது யார் இந்த நாற்பத்தெட்டு பேருங்கிறத. எம்ஆர்பி டைரக்டரோ சேர்மனோ சொல்கிறதுக்கு முன்னாடி Students முடிவெடுத்துருவாங்க யார் இந்த நாற்பத்தி எட்டுங்கிறது. அந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு இன்றைக்கு இந்த அரசு பணியிடங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர் பணியிடங்கள் எம்பிபிஎஸ் படித்தவர்களுக்கான அந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு இருபத்தி நாலாயிரம் பேர் தேர்வு எழுதினார்கள். இதில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு வெளிப்படைத்தன்மையுடனான அந்த தேர்வு முடிவுற்று இந்தியாவில் முதன்முறையாக அவரவர்கள் விரும்புகிற இடத்திற்கு ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங் நடத்தி விரும்புகிற இடத்திற்கு பணியாணைகள் தந்து கொண்டிருப்பது என்பது தமிழ்நாடு அரசு என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை உங்களிடையே சொல்வதற்கு காரணம், நீங்களும் கூட படித்து முடித்துவிட்டு திறமை உள்ளவர்களாக மிக சிறந்த வகையில் இதில் நீங்கள் தேறி உங்களுடைய தேர்வுகளை எதிர்காலத்தில் அரசு பணிக்கு வருகிற போது வெறும் மெரிட் மட்டுமே மனதில் கொண்டு இதில் நீங்கள் தேர்ச்சி பெறுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. சிபாரிசுகள் தேவையில்லை, எந்த விதமான யாரிடத்தையும் போய் அணுக வேண்டிய அவசியமும் இல்லை என்கின்ற வகையில் இந்த தமிழ்நாட்டின் மருத்துவத்துறையில் பணியிடங்கள் நிரப்பப்படுவதும், அதேபோல் ஏற்கனவே இருக்கிற மருத்துவ பணியிடங்களில் கலந்தாய்வு என்பதும் கவுன்சிலிங் முறையில் பல கலந்தாய்வு நடத்தப்பட்டு கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு இடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு நேர்மையான முறையில் பணி மாறுதல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நீங்களும் கூட எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் மருத்துவர்களாகவும் மருத்துவம் சார்ந்த பணியிடங்களுக்கு வருகிற போது இந்த பணியிடங்களை நேர்மையாக நிரப்பிக்கொள்ள முடியும், நானும் தகுதியுள்ள வகையில் அதற்காக உழைப்பேன், படிப்பேன் என்கின்ற வகையில் இருந்து வரலாம் என்கின்ற வகையில் இந்த செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற தலைப்பு மிராக்கல் டுவெண்ட்டி ஃபைவ். இப்பொழுது இந்த மிராக்கல் தலைப்பு வைத்த மாணவருக்கு இப்பொழுது பரிசு தரப்பட்டது. உண்மையில் ஒரு சிறந்த பரிசு. நானும் கூட நம்முடைய என்ஹெச்எம் எம்டி இடத்தில் கேட்டேன், சரியான தமிழ் அர்த்தம் என்னவா இருக்கும்னு கேட்டேன். ரெண்டு மூணு சொன்னாங்க, அதிசயம், அற்புதம் இதெல்லாம் சொன்னாங்க. சரி, கூகுளில் போய் தான் பார்ப்போம், இதுக்கு உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்னு பார்த்தா அதில் அதிசயம்னு போட்டிருந்து. எனவே இந்த மாநாடு அதிசயமான மாநாடு. பங்கேற்றிருக்கிற நீங்கள் எல்லாமே அதிசயமானவர்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.